ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு resale வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்து வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு, அப்பார்ட்மெண்ட், லேண்ட் பார்த்துட்டு அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். எக்ஸ்போ வந்து இன்னும் 2 நாள் தாங்க இருக்குது, சீக்கிரத்தில் முடிய போது, மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய சக்ஸஸ்ஃபுல் கஸ்டமர், ஹாப்பி கஸ்டமர் நிறைய பேர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 கஸ்டமர் வந்துட்டாங்க. அதனால இன்னும் 2 நாள் தான் அவைலபிளாக இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய நிறைய ஆஃபர், சூப்பரான ஒரு வீடுங்கள்லாம் லைன் அப் பண்ணி காத்துட்ருக்கு உங்களுக்காக தாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. இது ஒரு resale ப்ராப்பர்ட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா 1000 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் கட்டின வீடு தான். சவுத் ஃபேசிங் அமைஞ்சிருக்கும். ஒரு 24 ஃபீட் ரோடில். லொக்கேஷன் பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பல்லாவரம் டு குன்றத்தூர் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500-700 மீட்டர்ஸ்ல இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பைபாஸ், சர்வீஸ் ரோடு எல்லாமே நியர்பைல இருக்குது. ஸ்கூல்ஸ்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்டு ஸ்கூலு, அதுக்கப்புறமேட்டு பீஸ் அண்ட் கிரீனர் ஸ்கூல் இருக்குங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். நல்ல ஒரு கிராண்டியரான எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 1000 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங். ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா சோக் பீட்டை வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 இயர்ஸ் ஓல்டு பில்டிங் தாங்க. நல்ல ஒரு கிராண்டியரான கேட் பண்ணியிருக்காங்க. கேட்லேருந்து உள்ள வந்தீங்கன்னா இனோவா டைப் கார் நிறுத்துற கார் பார்க்கிங் இருக்கு. இந்த சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் அதெல்லாம் இதில் வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு செமி ஃபர்னிஷ்டு வீடு தாங்க. இந்த சைடில் ஃபுல்லாகவே செட் பேக், இது செட் பேக் வர்றதுக்குனால உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. சவுத்தை பார்த்த மாதிரி மெயின் டோரு, அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க உள்ளே போயிட்டு எப்படி அழகா இருக்கு இந்த ஹால் பார்க்கலாம். நல்ல ஒரு கிராண்டியரான ஹால் தாங்க. எவ்வளவு ஸ்பேஷியஸாகவும் அழகாகவும் இருக்கு பாருங்க. டிவி யூனிட் உங்களுக்கு வந்து எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. டிவி யூனிட் நல்லா ஒரு 100 இன்ச் டிவி வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு ஸ்பேஷியஸா இருக்கு. மேல எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங் பண்ணிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை ரூம் கபோர்டு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுல ஒரு விநாயகர் டிசைனும் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல கபோர்ட்ல நல்ல ஸ்பேஷியஸாவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகா ப்ரீமியமா இருக்குங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம் இதுங்க. இது வந்து மாஸ்டர் பெட்ரூம். இதோட டோர் வந்து நல்லா அழகான ஒரு ப்ரெஸ்டூட் டோர் தான். பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமா இருக்கு. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு ஒரு டபுள் கலர் ஷேட்ல ஒரு 12க்கு 12ன்ற சைஸ்ல இந்த வந்து பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமா இருக்கு. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகா கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்கு. டாய்லெட் வந்து பாத்தீங்கன்னா 5க்கு 8ன்ற சைஸ்ல டாய்லெட் இருக்கு. உள்ள ஃபிட்டிங் எல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல அழகான ஒரு பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குங்க. வாங்க போயிட்டு செகண்ட் பெட்ரூம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம் தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 இயர்ஸ் வீடுன்ற மாதிரி சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு அழகா இருக்கும். டோர் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ப்ரெஸ்டூட் டோர் தான். உள்ள வந்தீங்கன்னா ஒரு 11க்கு 11ன்ற சைஸ்ல இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. இந்த பெட்ரூம்ல ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே வந்து பக்காவா வந்து இருக்குங்க. வுட்ல தான் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா ரீபெயிண்ட் பண்ணி உங்களுக்கு வந்து எல்லாமே பக்காவா ரெடி பண்ணி தராங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் பாத்ரூமு. அதோட டோர் அழகான பிவிசி டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா 5க்கு 7ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் ஃபுல்லாகவே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங், நல்லா ஒயிட் அண்ட் ப்ளூ காம்பினேஷனில் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் வாயு மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனும் நல்லா ஸ்பேஷியஸாக ஒரு 9க்கு 13ன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன். ஷெல்ஃபு, ஸ்பைஸ் ரேக்கு எல்லாமே வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஃபுல்லாக வுட்ல பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடுலர் கிச்சனும் நல்லா அழகாகவே இருக்குங்க. எந்த வித ஃபால்ட்டும் இல்லாமல் எல்லா இதுவும் கம்ப்ளைண்ட் அட்டன் பண்ணி பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செட் பேக் போகிறதுக்கு ஏரியா. செட் பேக்கோட டோரு நல்ல அழகான ஒரு ப்ரெஸ் டோர் தான். உள்ள வந்தீங்கன்னா செட் பேக்கு வந்து ஒரு 3 ஃபீட்டுக்கு ஒரு 20 ஃபீட் இருக்குங்க. இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா போர் இருக்குங்க. ஆஸ் பர் வாஸ்து நல்லா பக்காவாக இருக்குங்க. பாஸ் பண்ணி வாங்க, போயிட்டு நம்ம வந்து பெட்ரூம்ஸ் பார்த்துடலாம். இப்போ பாஸ் பண்ணிக்கோ. அது சைடில் கீழே. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்த ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இது வந்து பார்த்தீங்கன்னா 1000 square feet land, 1000 square feet building, south facing. Rate வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 73 lakhs சொல்கிறாங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. Cmda approved, 24 feet ரோட்ல உங்களுக்கு இருக்கு. பல்லாவரம் டு குன்றத்தூர் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 700 மீட்டர்ஸ்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் 2 நாள் தான் இருக்குது எக்ஸ்போக்கு. நிறைய ஆஃபர்ஸில் உங்களுக்கு வந்து நிறைய ஆஃபர்ஸில் வீடுங்கள்லாம் ரெடியாக இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்தவங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாட்டா, சி பாய்.